தூக்கிட்டு போறேன் கேக்குறாரு. தூக்கிட்டு போறேன் கேக்குறா. தூக்கிட்டு போறேன் கேக்குறாங்க.
எல்லாத்துக்கும் மதிய வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? மழை வர மாதிரி இருக்குது. எங்கள் அம்மா வேற பூவெடுக்க போயிட்டாங்க, சாவி எடுத்துட்டு. இன்னும் காணோம். குளு குளுன்னு இருக்குது காற்று. எங்கள் ஏரியாவில் எப்படி இருக்குது? கமெண்ட் பண்ணுங்க. லைவ் இருக்கிறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஹாய், வாங்க. எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? அங்கே சத்தம், நான் இந்த சைடு வந்து. அங்கே ஒரு ஆயா படுத்துட்ருக்கு. அந்த ஆயா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கு.
கமெண்ட் ஒன்றையும் காணுமே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாத்துக்கும் மதிய வணக்கம். ஹாய், வாங்க, எப்படி இருக்கீங்க? நடந்துகிட்டே இருக்கேன். ஹாய். எல்லாம் சாப்பிட்டீங்களா? நாய் ஊளை விடுது. எடுத்தோடனே ஒவ்வொருத்தர் தப்பாக கமெண்ட் பண்ணுறாங்க. புரியல. ஆ எண்டில் ஆண்டில் டி ஆண்டி படி ஆண்டி. நல்லா சாப்பிட்டீங்களா? நான் எங்கள் அம்மாவுக்காக வெயிட்டிங். நான் வந்து ஒரு பாட்டி இறந்துட்டாங்க, அவங்க வீட்டுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன். எங்கள் அம்மா வந்து சாவி எடுத்துகிட்டு போகிறதுக்கு போயிட்டாங்க. அதனால் அம்மா வருவாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சாவி இல்லை. எல்லாம் எப்படி இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் படிக்கலையே, அதை அப்போவே நான் பிளாக் பண்ணிட்டேன்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டேன், சாப்பிட்டேங்க. காலையில் தான் சாப்பிட்டேன். இன்னும் மதியம் சாப்பிடல. இன்னைக்கு லீவு போட்டேன். அம்மா இன்னும் வரவே இல்லை. நான் லைவ்ல இருக்கிறேன். நான் லைவ் வேற ஆன் பண்ணிட்டேன். போயிட்டு வரட்டா? அதாங்க.
போயிட்டு வரட்டாங்க. இப்போ நேரம் முதல்ல போயிருக்க வேண்டியதானே?
சரி, நான் போனோடனே வாங்கிட்டு வந்த சாவி அங்கே இருக்குது. அந்த இது பர்சுமே இந்த புளி புளி இருக்குல்ல,
வா, இது வந்துடுவா. போயிருப்பேன்னு நினைச்சேன் நான். வாங்கினா ரெண்டு ஓட்டிட்டு இருக்கிறா.
நான் வந்து சரி வந்துருமேனுமோ.
அவங்க இன்னும் எத்தனை மணிக்கு வராத?
தள்ளு.
குளிக்கலையா?
அதுக்கு தான் நைட்டு எங்கள் அம்மா வந்துருன்ட்டு தான் நான் போனேன். தண்ணி தொளிச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணிக்குள்ளே விட்டு எடுத்துகிட்டு போ. நான் போனோடனே வந்துடுறேன். போனோடனே வந்துடுறேன். அங்கே போகணும். சுண்ணாம்படிச்சு இல்லை, அங்கே போகணும்.
ஆ, நீ போன அங்கே போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகி வர்றதுக்கு? நம்ம அப்புறம் சோறு கூட வெங்காயம் எனக்கு.
ஏ இதுக்கும் தண்ணி தொளி.
அடக்கட்டு வந்து எடுத்து
காசு இருக்குது இந்தா. எது 10-20 ரூபா வச்சிருக்கிற டீக்கு. நாளைக்கு டீ சாப்பிட்ற கம்பெனியில். இந்தா இதில் தண்ணி தெளிச்சு எடுத்துகிட்டு போ. வர்றியா நீயுமே? வா, போனோடனே வந்துடல.
எடு.
வா வா. நீங்கள் எந்த ஊர்? பார்த்தீங்களா எங்கள் வீட்டுக்காரரு. வா வா. சாவி நீ ஒன்று வச்சுக்கணுமில்ல.
அது எனக்கு என்ன தேவை?
வணக்கம். எந்த ஊர் நீங்கள்? நான் வந்து எந்த ஊர் மாமா? நம்ம எந்த ஊர் பார்த்தீங்களா எங்கள் வீட்டுக்காரரு? ஐயோ முட்டிட்டேன் சார்.
எங்கள் ஊர் சத்தியமங்கலம். அதான் ஒன்றும் பிரச்சனை. வயசானவங்க தானே, அவன் சாமி தானே அவனுக்கு.
சாவி வேறகே ஒரு சாவி, இது 3 சாவி இருந்துச்சு. அதில் வந்து ஒரு சாவி இவர் வச்சிருந்தாரு. ஒரு சாவி எங்கள் பாப்பாட்டையும் என் தம்பிக்கிட்டையும் இருக்குது. ஸ்கூலுக்கு போகிறாங்கல்ல, அதனால் அவங்ககிட்ட. ஒரு சாவி எங்கள் அம்மா கிட்ட.
தான் வந்துட்டா அப்படி.
வந்துருச்சு. பார்த்தீங்களா எங்கள் அம்மா பூ எடுத்துட்டு எப்படி வருதுன்னு பாருங்க. பாவம். பார்த்தீங்களா?
லைவ் போயிட்டு இருக்குது. புப் எடுத்துட்டு இப்பதான் வருது. காலையில் 5:30 மணிக்கு போனது. பாவம் மல்லிக்காடு சுற்றிட்டு இப்போதான் வெத்தலை கித்தலையெல்லாம் போட்டு வருது. ஜாக்கெட் சாரே வடிஞ்சு போச்சு. நேத்தான் மாற்றினேங்க வேறு. அந்த அளவுக்கு உழைச்சிருக்கிறேன். போய் சாவி கொடுப்போம், மாமா சாப்பிடுதாம். இங்கே தான் வேலை.
எங்க போகணுமா?
நான் சொல்கிறேன், நீ போய் சாவி கொடுப்போம். லைக் போட்டாச்சு. வணக்கம் அக்கா. லைக்கு 3 3 லைக்கு, லவ் you. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. எங்கள் அம்மா வந்துட்டாங்க. சாமி, எப்படி இருக்கீங்க? எல்லாம் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? என்னோடய சேனல் பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. சரி, ஒரு ஒரு கால் மணி நேரம் மறுபடியும் லைவ் தொடரும். வாங்க எல்லாரும்.